తిరుమలవాస శ్రీ వెంకటేశ ஹரி ஹரி கோவிந்தா. తిరుమలవాస శ్రీ వెంకటేశ ஹரி ஹரி.
சென்ற திருமொழியிலே உலக இயற்கையையும் தம்முடைய சிற்றின்ப ஈடுபாட்டையும் எண்ணிய திருமங்கை ஆழ்வார் அத்துன்பமே காரணமாக இறைவன் தன் பேரருளாலே தம்மை ஆட்கொண்டான் என்றார். தன் தலைமை தன்மையை காட்டித் தந்தான் என்றார். அதில் ராமாவதாரம், திருமந்திரம் ஆகியன பேசப்பட்டன. இவ்வுலகில் இவ்வுடம்போடு இறையின்பத்தில் திளைக்க அவன் நமக்கு திருத்தலங்களிலே காட்சி தருகின்றான். இமயமலையில் உள்ள திருப்பிரிதி என்னும் திருத்தலம் சென்று வணங்கி மகிழ வேண்டும் என்று தம் நெஞ்சத்திற்கு அறிவுறுத்துகின்றார் ஆழ்வார். வாலிமா வளத்து ஒருவனது உடல் கெட வரிசிலை வளைவித்து அன்று ஏலம் நாறு தன் தடம்பொழில் இடம் பெற இருந்த நல்லிமயத்துள் ஆலிமா முகில் அதிர்தர அருவரை அகடுற முகடேறி பீலிமா மயில் நடம் செய்யும் தடஞ்சுனை பிரிதி சென்றடை நெஞ்சே. மிகவும் பலசாலியாக போரிடும் எதிரியின் பாதி ஆற்றலை பெற்றுக் கொள்பவனாயிருந்த வாலியை சுக்ரீவனுக்காக கோதண்டத்தை வளைத்து அம்பெய்து அழித்தாய். மணம் வீசும் குளிர்ந்த சோலையில் வசதியாக காட்சி தரும் சிறப்பான இமயத்தில் பெரிய மேகங்கள் முழங்க சிறியதாக தூர தோகையுடன் பெரிய மயில்கள் மலைகளின் கீழ்வயிறு உரசும்படி அவற்றின் உச்சியில் ஏறி நடனமிட பரந்த சுனைகளை உடைய திருப்பரிதி என்னும் இடத்தை மனமே சென்றடைவாயாக. இப்பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. வாலியுடன் யாராவது போர் செய்தால் அந்த எதிரியின் பாதி பலம் வாலிக்கு வந்துவிடும். அதன் காரணமாகவே ராவணனே அவனிடம் தோற்று ஓடி இருக்கின்றான். அவன் தம்பி சுக்ரீவனும் வெற்றி பெற முடியவில்லை. அத்தகைய பலசாலியான வாலியை சுக்ரீவனுக்காக கோதண்டத்தை வளைத்து அழித்தான் ஸ்ரீராமபிரான். தன்னை சரணடைகின்றவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை பாதுகாப்பான் கருணை வள்ளலாகிய ஸ்ரீராமபிரான். ராவணனே சரணடைந்திருந்தாலும் அவனை எம்பெருமான் கொன்றிருக்க மாட்டான். அத்தகைய கருணை வள்ளல் திருக்கோவில் கொண்டிருக்கும் திருப்பருதி என்னும் இடத்திற்கு செல்வாயாக என்று மனத்திற்கு வேண்டுதல் விடுக்கின்றார் ஆழ்வார். அப்படி அங்கு மனம் சென்றால் அதையே சரணாகதியாக ஏற்று பகைவர்களை எம்பெருமான் அழித்து விடுவான் அல்லவா? இப்படி சொல்லி நம் மனங்களையும் திருப்பரிதி தலத்தை நோக்கி ஆழ்வார் திருப்பி விடுகின்றார்.
களங்கமாக்கடல் அரிகுளம் பணி செய்ய அருவரை அணை கட்டி இலங்கை மாநகர் பொடி செய்த அடிகள் தாம் இருந்த நல்லிமயத்துள் விலங்கல் போல்வன விரல் இரும் சினத்தன வேழங்கள் துயர் கூற பிலம் கொள்வாள் எயிற்று அரியவை திரிதரு பிரிதி சென்றடை நெஞ்சே. பெரிய கடல் கலங்கும்படி வானரக் கூட்டம் மலைகளை போட்டு அணைகட்டி பணி செய்ய இலங்கை சென்று அந்நகரத்தை தூளாக்கிய காக்குத்தன் வாழும் சிறந்த பனிமலையில் அமைந்துள்ள மலை போன்ற வலிமையுள்ள கடுஞ்சினம் கொண்ட யானைகள் துயருற குகையில் வசிக்கும் வால் போன்ற பற்களை உடைய சிங்கங்கள் திரியும் திருப்பருதியை மனமே சென்றடைவாயாக. இப்பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. இப்பாமாலையில் இலங்கை மீது போர் தொடுக்க சமுத்திரத்தில் அணை கட்டிய ஸ்ரீராமபிரானின் பராக்கிரமத்தை ஆழ்வார் எடுத்து காட்டுகின்றார். சமுத்திரம் கலங்கும்படி வானர வீரர்கள் மலைகளை புரட்டி சமுத்திரத்தில் வீசினர். ஒப்புக்கொண்டபடி சமுத்திரராஜன் அதனை தாங்கிக் கொண்டான். அதனால் வெகு விரைவில் அணை கட்டும் பணி முடிவுக்கு வந்தது. அந்த பாதை வழியாக வானர சேனைகளுடன் ராவணனை ஸ்ரீராமபிரான் யுத்தகளத்தில் சந்தித்தார். இந்திரஜித் போன்ற மாபெரும் வீரர்கள் மடிந்தார்கள். இறுதியில் ராவணன் போர் செய்ய வந்தான். எல்லோரும் என்னை விட்டு போய்விட்டார்கள், அம்மா துர்கா நீ எங்கே இருக்கின்றாய் என்று துர்காதேவியை வழிபட்டான். அவன் மீது இரக்கம் கொண்டு ஆரம்பத்தில் சாரதியாக அவள் அமர்ந்தாள். ஆனால் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியின் தர்ம நெறியை கண்டு அவள் விலகினாள். அதனால் நிராதரவாய் நின்ற ராவணனின் 10 தலைகளையும் ஸ்ரீராமபிரான் அறுத்து எறிந்தார். அத்தகைய பராக்கிரமம் கொண்ட பகவான் திருப்பருதியிலே எழுந்தருளி இருக்கின்றார். மனமே அங்கு செல்வாயாக என்று ஆழ்வார் பணிக்கின்றார். அப்படி தன் மனத்திற்கு சொல்லுவது போல் சொல்லி நம் மனங்களையும் திருப்பருதிக்கு திருப்புகின்றார் ஆழ்வார். துடிகொள் நுண்ணிடைச் சுரிகுழல் துளங்கையிற்று இளங்கொடி திறத்து ஆயர் இடிகொள் வெம்குரல் இனவிடை அடர்த்தவன் இருந்த நள்ளிமயத்துள் கடிகொள் வேங்கையின் நறுமலர் அமளியின் மணி அரமிசை வேழம் பிடியினோடு வண்டு இசை சொல துயில் கொளும் பிரிதி சென்றடை நெஞ்சே. உடுக்கை போன்ற நுண்ணிய இடையையும் சுருண்ட கூந்தலையும் சிறப்பான பல் வரிசையையும் கொண்ட இளங்கொடி போன்ற நப்பின்னை பிராட்டிக்காக இடி போன்ற கொடிய உருமலையை உடைய 7 காளைகளையும் ஒரே சமயத்தில் அழித்த வாசுதேவன் வசிக்கும் இனிய இமயத்திலுள்ள நீலமணி பாறைகளின் மேலே வாசனையுள்ள வேங்கை மரத்தின் உதிர்ந்த மலர்படுக்கையில் ஆண் யானைகள் பெண் யானைகளோடு வண்டுகள் இசைபாட துயில் கொள்ளும் திருப்பருதியை மனமே சென்றடைவாயாக. இப்பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. கம்சனின் சூழ்ச்சியால் 7 எருதுகள் அட்டகாசம் செய்து எல்லோரையும் துன்புறுத்தின. அரசனின் ஆணை பெற்ற காவலர்களாலும் அந்த எருதுகளை அடக்க முடியவில்லை. அந்த எருதுகளை அடக்குபவர்களுக்கு தன் மகள் நப்பின்னையை மணம் செய்து கொடுப்பதாக அவளுடைய தந்தை அறிவிப்பு செய்தான். நப்பின்னையின் அழகை கண்ட பலர் காளைகளை அடக்க முன்வந்தார்கள். ஆனால் அவர்களால் வெற்றி பெற முடியவில்லை. அப்பொழுது பகவான் கிருஷ்ணன் மக்களின் துயரை போக்கவும் நப்பின்னையை மணமுடிக்கவும் அந்த எருதுகள் ஏழையும் ஒரே சமயத்தில் அடக்கி அழித்தார். ஆபத்து நேரும் பொழுதெல்லாம் உதவி செய்யும் அந்த மாய கிருஷ்ணனே திருப்பரிதியில் எழுந்தருளி இருக்கின்றார். மனமே அங்கு செல்வாயாக என்று திருமங்கையாழ்வார் கூறுகின்றார். தன் மனத்திற்கு கூறுவது போல் கூறி நம் எல்லா மனங்களையும் திருப்பரிதி திருத்தலத்திற்கு திருப்புகின்றார். அவருடைய கருணை உள்ளத்தை புரிந்து கொண்டு திருப்பரிதியில் வாசம் செய்யும் பகவானிடம் பக்தி செலுத்தி நம் தூய மனத்தை காணிக்கையாக்குவோம். மரம் கொள்ளால் அறிவுறு என வெறுவர ஒருவனது அகல் மார்பம் திறந்து வானவர் மணிமுடி பணி தர இருந்த நல்லிமயத்துள் இறங்கி ஏனங்கள் வளைமறுப்பிடந்திட கிடந்து அருகு எரி வீசும் பிறங்கு மாமணி அருவியோடு இழிதரு பிரிதி சென்று அடை நெஞ்சே. கோபமுடைய நரசிங்கமாய் வடிவம் எடுத்து அசுரன் இரண்யகசிபுவின் மார்பை பிளந்தார் எம்பெருமான். அந்த பயன் கருதி தேவர்கள் தங்கள் கிரீடங்களோடு அவரது திருவடியை வணங்கினார்கள். அத்தகைய பரமபுருஷன் யோகநித்திரை செய்யும் இமய பனிமலையில் பன்றிகள் தலை தாழ்த்தி தன் கொம்புகளால் மலையை முட்டுகின்றன. அம்மலைகள் பிளந்து ஒளி வீசும் மாணிக்க தாதுக்கள் அருவி வெள்ளத்துடன் கலந்து வருகின்றன. மனமே, அந்த திருப்பருதிக்கு நீ சென்றடைவாயாக என்ற பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. உலகத்தவரும் தேவர்களும் வருந்தும்படி கொடியவனான இரண்யகசிபு அட்டகாசம் செய்தான். பகவான் நரசிம்ம வடிவம் எடுத்து தன் கூரிய நகங்களால் அசுரனின் மார்பை பிளந்து அவனை அழித்து முடித்தார். அன்பர்களின் துன்பம் நீங்கியது. தேவர்கள் மகிழ்ந்தார்கள். அந்த மகிழ்ச்சியால் தங்கள் கிரீடங்களோடு பகவானின் திருவடிகளை அவர்கள் வணங்கினார்கள். இந்த உலகம் பகவானின் கருணையால் தான் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. எத்தனையோ தீய சக்திகள் இந்த உலகத்தை சூழ்ந்திருந்த போதிலும் தெய்வ சக்தி அவற்றை விரட்டி கொண்டே இருக்கின்றது. அதனை மிகச் சரியாக புரிந்து கொண்டு பகவானை நாம் போற்ற வேண்டும்.
நன்றியை தெரிவிக்க வேண்டும். அவருடைய திருவடிகளுக்கு மறவாமல் தொண்டு செய்ய வேண்டும். நம்முடைய வாழ்க்கை பகவானின் பாதுகாப்பு காரணமாகவே நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது என்பதை ஆழ்வார் குறிப்பாக நம் அனைவருக்கும் இப்பாசுரத்தின் மூலம் எடுத்து காட்டியிருக்கின்றார். அதையறிந்து பகவானை எக்காலத்திலும் மறவாமல் நாம் வாழ்க்கை பயணத்தை நடத்தி செல்ல வேண்டும். கரை செய்மா கடல் கிடந்தவன் கனைகழல் அமரர்கள் தொழுதேத்த அரை செய் மேகலை அலர்மகள் அவளொடும் அமர்ந்த நல்லிமயத்துள் வரை செய் மாக்களிறு இளவெதிர் வளர்முலை அலைமிகு தேன் தோய்த்து பிரசவாரி தன்னிலம் பிடிக்கு அருள் செய்யும் பிரிதி சென்றடை நெஞ்சே. தண்டையும் சிலம்புகளும் ஒலிக்கும் பெருமானின் திருவடிகளை பிரம்மாதி தேவர்கள் வணங்குகின்றார்கள். பாற்கடலில் பள்ளி கொண்ட திருமால் இடையில் மேகலையை தரித்திருக்கும் மகாலட்சுமியோடு பனிமலையில் வீற்றிருக்கின்றார். மலை போன்ற வடிவமுள்ள ஆண் யானைகள் இளைய மூங்கில்களின் வளைந்த முளைகளை பிடுங்கி தேன்கூட்டிலுள்ள தேனில் தோய்த்து தன் இளம் பெண் யானைக்கு சிரமமில்லாதபடி வாயில் பிழியும். அத்தகைய திருப்பரிதிக்கு மனமே நீ சென்றடைவாயாக என்ற பொருளில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் திருமால் மகாலட்சுமியோடு பனிமலையில் வீற்றிருக்கின்றார். அந்த திருப்பரிதிக்கு மனத்தை செல்லும்படி வேண்டுகின்றார் ஆழ்வார். இந்த மனம் என்பது நிலையில்லாத தன்மையை உடையது. வண்டானது தேன் நிறைந்த மலரின் மீது அமர்கின்றது, அடுத்த வினாடி அசுத்தத்தின் மீதும் அமர்கின்றது. அதேபோல் மனித மனம் சில சமயங்கள் உயர்ந்த வேத சாஸ்திரங்களிலும் பகவானின் திருவடிவத்திலும் கவனத்தை செலுத்துகின்றது. மறுசமயம் கீழ்த்தரமான செயல்களை நோக்கி செல்கின்றது. இப்படி நடந்து கொண்டிருப்பதால் தான் ஒவ்வொருவரும் பிறவித்தலையில் சிக்கி நரகம் செல்வதும் திரும்பவும் பூலோகம் வருவதுமாக இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த மனம் நிலை இல்லாததுதான், சஞ்சலத்திற்கு உரியதுதான். ஆனால் பயிற்சியின் மூலம் இந்த மனத்தை வழிக்கு கொண்டு வந்து விடலாம். பகவானின் திருத்தலத்திற்கு மனத்தை செல்லும்படி நாம் பயிற்சி செய்து கொண்டே இருந்தால் அது அடங்கியே ஆக வேண்டும். அதன் பிறகு அது நாம் இடுகின்ற ஏவல்களை கேட்கும் வேலைக்காரன் போல் ஆகிவிடும். மனத்தை கட்டுப்படுத்திவிட்டால் பகவானை அடைவதற்கு இருக்கும் எல்லா தடைகளும் விலகிவிடும். அப்படி தடைகள் விலகி பகவானின் கருணையை நாம் பெற வேண்டும் என்ற அருள் நோக்குடன் ஆழ்வார் இப்பாசுரத்தை அருளியிருக்கின்றார்.